வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். காலச்சக்கரத்துல கடைசி ராசியா இருக்கக்கூடியது இந்த மீன ராசின்னு சொல்லலாம். ரெட்டப்பட ராசின்னு சொல்லுவாங்க. எது கொடுத்தாலும் ரெண்டு ரெண்டா கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். கஷ்டம் வந்தாலும் அடுத்தடுத்து தான் வரும், நல்லது நடந்தாலும் அடுத்தடுத்து தான் உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாம். நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்களுக்கு சொந்தக்காரங்க. பேசுறது மௌனமா இருந்தாலுமே ஆணித்தரமா பேசக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். நடக்கிறப்ப கையை வீசியும் உடலை குலுங்குன மாதிரி தான் நடப்பாங்க. மற்றவங்களோட கஷ்டத்தை கூட சுக துக்கத்தை கூட தன்னுடைய ஒரு சுக துக்கமா நினைக்க தெரிஞ்சவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். பெரும்பாலும் ரகசியம் மறைக்க தெரியாது, உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசவும் தெரியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லார்கிட்டையுமே இவங்க நயமா பேசக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. பயந்த சுபாவம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். இறை வழிபாட்டுல அதிக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எல்லாத்திலுமே உங்களால் சிறப்படைய முடியும்னு சொல்லலாம். மனதில் பட்டதை வெளிப்படையா பேசுறதால சில நேரம் நன்மையும் சில நேரம் மன வருத்தம் அடைகிற மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை இருக்கும். எந்த வேலையா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய இடத்துல தான் நீங்க இருப்பீங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு ராசி அதிபதியா குரு பகவான் அமைஞ்சிருக்கிறதால பணங்கிறது ஒரு பொருட்டே இல்லை. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால பண வருமானத்தை ஈட்ட முடியும். ஆனா பணத்தை விட குணம்தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மதிப்பு மரியாதை தான் உங்களுக்கு முக்கியம் நினைப்பீங்கன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு சொத்து, நிலம், வாகனம் எல்லா வகையிலும் உங்களுக்கு பெருமைப்பட மாதிரி வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பொருளாதார நிலையில, வியாபார ரீதியா, குடும்ப ரீதியான எதுவா இருந்தாலுமே தொலைபேசி மூலியமா நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தொடர்ந்து மீனராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலம் தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே விரைச்சனி காலம் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் கொஞ்சம் காலம்தான் நீங்க அனுபவிச்ச பல்வேறு கஷ்டம் துன்பத்திலிருந்து மேலே போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது, எந்த விஷயத்துல கவனமா நீங்க இருக்கணுங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரங்கிறது உங்களுக்கு சிறப்படையக்கூடிய நேரம். பல்வேறு துன்பங்கள் நீங்க பட்டுட்டீங்க. ஒரு முதலீடு செய்யணும்னு நினைச்சு ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடனுக்காக இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. பெரிய தொகைக்கு வட்டி கட்டியே உங்களுடைய வாழ்க்கைங்கிறது பெரும்பாலும் கழிஞ்சிருக்கும். குடும்பத்துல நோய் நொடி ஒரு பக்கம் துரத்திருக்கும். நிம்மதி தூக்கிழக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவுங்கிறது உங்களால் பார்த்துருக்க முடியாது. தொடர்ந்து ஒரு பாரத்தை அதிகமாக சோர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் சந்திச்சிருப்பீங்க. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ராசியில் சனி பகவான் இனி வரக்கூடிய காலங்களில் ஜென்ம சனியாக வரதால நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்குது. இதனால தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே அதிகமாக ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகம் புதுசாக ஒரு தொடங்கக்கூடிய விஷயம், கிளைகள் தூங்கக்கூடிய விஷயத்துல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுறதால யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடத்துல இனி வரக்கூடிய காலத்துலையும் குரு வரதால பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய நேரம். குரு பகவானால நல்ல பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இடம், வீடு, பூமின்னு நீங்கள் எங்கே போனாலும் பிரச்சனையாக வந்திருக்குல்ல, அது எல்லாமே நினைங்கும். சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனை உருவாகக்கூடிய சூழ்நிலை இருந்த சூழ்நிலையும் மாறும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கோபப்படுறதையோ கொஞ்சம் வீரியம் காட்டுறதையோ நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். நிறையவே நீங்கள் இழந்துட்டீங்க, தோத்துட்டேங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான் உங்களுக்கு மிச்சமாக இருந்தா இருக்கும். இனி நீங்கள் சமயோஜித புத்தியத்தோட ஒரு சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா சாதகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான பலன்கிறது நிச்சயமே கிடைக்கும். குறிப்பாக சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமோ இது வரைக்குமே எந்த விஷயத்துல நீங்கள் இழப்பு சந்திச்சிங்களோ, அவமானங்களை சந்திச்சிங்களோ, அதுலேருந்து உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். கூடவே குரு பார்வை இருக்கிறதால சகல விதமான செயல்களையும் முன்னேற்றம் உண்டாகும். நல்ல நபர்களா இந்த நேரத்துல நீங்க கரையை கடக்கக்கூடிய காலங்கிறது இன்னும் ரொம்ப தூரத்துல இல்லை, ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுது. தொடர்ந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக வியாபார கூட்டாளிகளோட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே சொல்ல வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சரியா தவறான ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய பாருங்க. மற்றவங்க விவகாரங்களை தலையிட வேண்டாம். அதே மாதிரி வியாபார ரீதியாக நுணுக்கங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். மற்றவங்களை நம்பக்கூடாது. எந்த செயலாக இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யினா நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கவனச்சித்திரம் இல்லாமல் உங்களை பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் ரீதியாக அந்த நேரத்தில் கொஞ்சம் தவறான பாதைக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கைங்கிறது சிறப்பான அடித்தளம் இனி வரக்கூடிய காலத்தில் ஏற்படுறதால இந்த காலத்திலிருந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுறது நல்லது. தியானம், அதே மாதிரி யோகா மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மன அமைதி ஏற்படும், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இருந்துட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த திருமண வரன் மாதிரியான விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். இருந்தாலும் திருமண வரன்களை சரியான முறையில தேர்ந்தெடுக்கிறது நல்லது.
ராகுவோட பார்வையும் அஷ்டம பார்வையாக இருக்கிறதால கொஞ்சம் இரவு நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதிகப்படியான குழப்பிக் கொள்வது, மனசை போட்டு அலைப்பாய விடுறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. இது உடல் நலத்தை பாதிக்கும். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் முக்கியமாக நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். இந்த மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம் உதவி உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல் உழைப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். தொடர்ந்து நீங்கள் ஒரு சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு சூழ்நிலையுமே உங்களால் சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் யாரையுமே நல்லவங்க நம்பக்கூடாது. யாராக இருந்தாலுமே ஒரு சந்தேக பார்வை வச்சிருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம்னா உங்களை யாராவது புகழ்ந்துட்டா அவங்கள நல்லவங்க நம்பி தான் இது வரைக்குமே நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. யாராக இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் அவங்களுடைய திறமையை மட்டும் நீங்கள் ஒத்து பாருங்க. மற்றபடி நீங்கள் எதுக்குமே இந்த நேரத்தில் மன ரீதியாகவும் எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். உத்தியோக ரீதியாக கொஞ்சம் வெளியூர் பயணங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே உடல் நலத்தில் கவனமாக இருங்க. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் எங்கே பேசினாலும் சரி கொஞ்சம் நிதானமாக யோசித்து பேசுனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் வீண் பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் வாழ்க்கையில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளால் நல்ல பேரும் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய நேரம். உடல் நிலையில மட்டும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படலாம். இருந்தாலும் அது சரியாகிடுன்னு சொல்லலாம். பெரிய நோய் பாதிப்புங்கிறது எதுவுமே இல்லை. தொடர்ந்து எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டிலையும் வெளியிலையும் மதிப்பு கூடி வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள் மல்லிகை மலர் மாலை சாற்றி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே கூடுதலான சிறப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா எந்த கிரகமாக இருந்தாலும் உங்களை ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லலாம். கூடவே இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை, துணிச்சலோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல சிந்தனையோடு செய்யக்கூடிய விஷயங்கிறது உங்கள் எதிர்காலத்துக்கு உதவிகரமாக இருக்கும். கடந்த கால சங்கடம் எல்லாமே விலகி முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கிறதால இனி வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாமே இனி பனி போல விலக ஆரம்பிக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை, முடக்கம், நஷ்டங்கிற நிலைமை எல்லாமே மாறும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லையும் விலக ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக சந்தித்த பாதிப்பு, உத்தியோக ரீதியாக ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே நீங்கி குடும்பத்திலே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சுப நிகழ்ச்சிங்கிறது இனி ஏற்படும். வீட்டில் மங்கள ஓசை, மழல குரல் ஒலிக்கக்கூடிய ஓசை, இது எல்லாமே இனி உங்களுக்கு சுப பலனாக கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், எந்த செயலுமே பலமுறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா விரயங்கிறது உங்களுக்கு ஏற்படாது. ஒரு சிலருக்கு இந்த சின்ன உடல் ரீதியான பாதிப்பு ஏற்படுமே தவிர எந்த பாதிப்புமே இல்லை. பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நண்பர்கள், உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நகை, பணம் மாதிரியான விஷயங்களை இரவில் கொடுக்காம இருக்கிறது நல்லது.
அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒரு கண் திருஷ்டிங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படலாம். உப்பு மிளகாய் சுற்றி அடிக்கடி நீங்கள் போட்டுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் நவகிரக வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நவகிரகத்துக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மேலுமே சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நேரமாக மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். குலதெய்வ கோவிலில் இழுப்பு எண்ணெய் தீபம் ஏற்றி, ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பந்தை குதிரை மாதிரி தான் நீங்கள் பரபரப்பாக செயல்பட்டாகணும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உற்பத்தியை பெருக்குங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி திறமைங்கிறது வெளிப்படுறதால எல்லோர் வகையிலும் நீங்கள் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு அமைய போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கும். சிக்கலான பேச்சுவார்த்தைங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. புதிய வீடு கட்டக்கூடிய யோகம், கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகம் எல்லாமே எனக்கு ஏற்படும். சகோதரியோட திருமணத்தை முன்ன நின்று நடத்திக்க போறீங்க. தாய் தந்தை ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நிறைய பேருக்கு நீங்கள் உதவி செஞ்சாலுமே அதை நினைச்சு பார்க்காதவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. இனி உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், உங்கள் மேலே வீண் பழி அவதூறு எது வச்சாலுமே அது எல்லாமே நீங்கள் விட்டு தள்ளுங்க. உங்கள் தொழில் வாழ்க்கையில் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அடிக்கடி அக்கறை காட்டுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருந்தாலுமே உங்களுடைய கெட்டிக்கார தன்மையால் எல்லாமே சிறப்பாக கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.